Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோ இல்லாமல் T N P S C group four தேர்வு பற்றின சில முக்கியமான தகவல்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து T N P S C group four தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்கள் கட் ஆஃப் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த கட் ஆஃப் அப்படின்னா என்ன? ஸோ அந்த கட் ஆஃப் உண்மையான மீனிங் என்ன? ஸோ கட் ஆஃப் நம்ம எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது, அது பற்றின தகவல்களை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோரில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தால் நம்ம வந்து அதாவது அந்த வேலைக்கு போகிற அளவுக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பிஎஸ்டிஎம்னா என்ன, இப்படி சில முக்கியமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து T N P S C group four தேர்வுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எதை வந்து இலக்கா வச்சு நீங்கள் தயார் பண்ணுவீங்க? நம்ம வந்து இந்த இந்த வட்டம் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு எது அடிப்படை அப்படின்னு பார்த்தா மதிப்பெண்கள் தான் நமக்கு வந்து அடிப்படை. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய அந்த மார்க் அடிப்படையில் தான் நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். ஸோ மார்க் அப்போ எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்யும்போது கட் ஆஃப் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து நீங்கள் கேள்விப்படுவீங்க. கட் ஆஃப் வந்து நூற்றி அறுபது இருக்கணும், நூற்றி எழுபது இருக்கணும், நூற்றி எண்பது இருக்கணும். ஸோ அப்படின்னா இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது நூற்றி அறுபது கேள்விகளா நூற்றி அறுபது மார்க்கா, இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நூற்றி அறுபது மார்க் இருந்தால் போதும் நம்ம வந்து உள்ளே போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கட் ஆஃப் அப்படிங்கிறது எதை அடிப்படையாக வச்சு கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, உதாரணமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் ஒருத்தர் வந்து அதிகபட்சமாக இரநூத்தி எண்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார் அப்படின்னா அவர் தான் டாப்பு. அவருக்கு கீழே இரநூத்தி எழுபத்தொம்போது, இரநூத்தி எழுபத்தெட்டு, இரநூத்தி எழுபத்தி ஏழு இப்படி வந்து அரை மார்க்கு ஒரு மார்க்கு அந்த குறைஞ்சி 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 ஒவ்வொரு மார்க்குக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் வேகன்சிஸ்க்கு ஐநூறு ஆயிரம் அப்படி ஒவ்வொரு அரை மார்க்குக்கும் ஒரு மார்க்குக்கும் வந்து அந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஃபில் ஆகிட்டே போகும் நமக்கு. ஸோ இதில் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த மார்க்கு அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டியில் குறிப்பிட்ட மார்க் எடுத்தவங்க எல்லாருக்குமே வந்து அந்த வேலை வாய்ப்பானது தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ கடைசியாக வந்து நிற்கக்கூடிய எந்த இடத்துல வந்து நிற்கிது? உதாரணமாக இரநூத்தி எண்பது டாப் அப்படின்னா கீழே வந்து நிற்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது, இரநூத்தி ஐம்பத்தொம்போது, இரநூத்தி ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஏழு, அதிகபட்சம் அந்த இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே ஒவ்வொரு வருஷம் வந்து மாறி மாறி வரும். எப்படின்னா அந்த கொஸ்டின் அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து கட் ஆஃப் வந்து அதாவது இருக்கிறதுலே குறைந்தபட்ச மதிப்பெண் இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி அறுபது அது மாதிரியான ஒரு மதிப்பெண்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ அப்போ அந்த குறைந்தபட்ச மதிப்பெண்கள் எதுவோ அதுதான் கட் ஆஃப். அதற்கு கீழே இருக்கிறவங்க யாருமே அந்த தேர்வு அந்த அந்த வருட தேர்வில் வந்து வெற்றி பெற்று உள்ளே போக முடியாது அப்படிங்கிறது தான் கட் ஆஃப் அப்படிங்கிறது. அதாவது அந்த அதுதான் வந்து இறுதியான மதிப்பெண். அதற்கு கீழே உள்ளவங்களுக்கு அந்த வருடம் வாய்ப்பு இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ கட் ஆஃப் வந்து நூற்றி முப்பது இருந்தால் போதும், நூற்றி நாற்பது இருந்தால் போதும், நூற்றி ஐம்பது இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சிலர் வந்து பதிவு செய்கிறாங்க. அது எப்படி நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அவங்க வந்து என்ன அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னா, கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து கேள்வி கேள்விகள் அடிப்படையில் அவங்க வந்து கணக்கு பண்ணி சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது அப்படின்னும் போது நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு எழுபத்தைந்து மதிப்பெண்கள், மொத்தம் வந்து இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள். அப்போ இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் உள்ளே போகலாமா அப்படின்னா டைப்பிங் கேட்டகிரியில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது டைப்பிங் வந்து அவங்களுக்கு வந்து தனி ரேங்க் லிஸ்ட்டே போட்டுருவாங்க. டைப்பிங் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த டைப்பிங் அந்த வேலைக்கு வந்து நம்ம போக முடியும், டைப்பிஸ்ட் வேலைக்கு வந்து நம்ம போக முடியும். ஸோ அப்போ அந்த டைப்பிஸ்ட்டு அதில் வந்து ஹையர் லோயர் முடித்தவங்க, தமிழில் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே வந்து ஹையர் முடித்தவங்க, இந்த அடிப்படையெல்லாம் கனெக்ட் பண்ணி அதில் யார் டாப் மார்க்கு, அதில் யார் இருக்கையிலே குறைவான மதிப்பெண்கள் அப்படின்னு வரும்போது டைப்பிங் முடித்த அந்த ஒரு ஐயாயிரம் பேர்லையோ பத்தாயிரம் பேர்லையோ அல்லது ஒரு ஐம்பதாயிரம் பேர்லையோ வந்து அவங்க எடுக்கக்கூடிய இருக்கையிலே குறைவான மதிப்பெண் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இரநூத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி முப்பது அந்த மாதிரி வரும். அப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறது கொஸ்டினாக கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நூற்றி ஐம்பது கே கேள்விகளோ நூற்றி நாற்பத்தஞ்சு கேள்விகளோ அட்டன் பண்ணவங்க கூட உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பது எடுத்தால் கட் ஆஃப் பொறுத்தா உங்களுக்கு டைப்பிங் வேலை கிடைக்கும், நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தால் டைப்பிங் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பதிவு செய்வாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நூற்றி நாற்பது மதிப்பெண்கள் எடுத்துகிட்டா நாம் உள்ளே போயிடலாம் அப்படின்ற ஒரு தவறான புரிதலோடு இருந்தீங்க அப்படின்னா தேர்வு முடிஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் வரும்போது ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக வந்து பத்தாயிரம் சீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் வேக்க ஒன்றரை லட்சம் ரேங்க்கில் போய் நீங்கள் நிற்பீங்க. ஸோ நீங்கள் வந்து மதிப்பெண் அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கட் ஆஃப் அப்படிங்கிறது குறைந்தபட்சமாக இந்த வருடம் எந்த மதிப்பெண் உள்ளே போகிறாங்களோ அதுதான் கட் ஆஃப். ஸோ அப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த தேர்வில் பார்த்தோம் அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக டிஎன்பிஎஸ்சி எதுவும் வெளியிடலை. ஆனால் வந்து ஓரளவுக்கு கேள்விப்படுற வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நூற்றி ஐம்பது அதுக்கு மேலே எடுத்தவங்க வந்து உள்ள, அதாவது இரநூத்தி ஐம்பது அதுக்கு மேலே எடுத்தவங்க வந்து அந்த கட் ஆஃப் வந்து எடுத்தவங்க உள்ளே போயிருக்காங்க அப்படின்றதான் நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அப்படின்றப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயார் பண்ணுறீங்க. நாம் வந்து எவ்வளோ மதிப்பெண் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள், அதற்கு மேலே முடிஞ்சால் இரநூத்தி அறுபது மதிப்பெண்களை ஃபிக்ஸ் பண்ணி அந்த மதிப்பெண் எடுக்கிறதுக்காக நீங்கள் அடிப்படையாக வச்சு நீங்கள் தேர்வுக்கு தயாரானீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கம்யூனிட்டி வைஸ் ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து மதிப்பெண்கள் குறைவாக எடுத்திருந்தாலும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் டைப்பிங் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் குறைவான மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆப்ஷன். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அது மாதிரி டைப்பிங் நீங்கள் இது வரைக்கும் கற்றுக்கல அப்படின்னா நீங்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. அதேமாதிரி கம்யூனிட்டியில் வந்து உங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தாலும் உள்ளே போகலாம். அல்லது அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு பத்து மதிப்பெண்கள் கூட எடுத்தால் தான் உள்ளே போக முடியும் அப்படின்றதான் சூழ்நிலை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து நமக்கான அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உதாரணமாக நம்ம வந்து இரநூத்தி அறுபது மதிப்பெண் எய்ம் வச்சு நம்ம படித்தோம் அப்படின்னா தான் உள்ளே போக முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதாவது இந்த சமூக ஊடகங்கள் வர்றது மாதிரி ஒரு நூற்றி நாற்பது கட் ஆஃப் இருந்தால் போதும், நூற்றி ஐம்பது கட் ஆஃப் இருந்தால் போதும் அப்படிங்கிறத தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு வருடத்தை நீங்கள் வந்து வீணடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மெயினாக வந்து இந்த கட் ஆஃப்னா என்ன அப்படின்றத பற்றி இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஓகே, நம்ம வந்து உள்ளே போனோம் அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் வேலைகளில் போனோம் அப்படின்னா குறைந்தபட்சமாக வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம வேறு என்ன ஸ்கில் நம்ம வளர்த்துக்கிட்டா நம்ம வந்து உள்ளே போகலாம் அப்படின்னா டைப்பிங் வந்து ரொம்ப மெயின். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கும் உங்களுக்கு நீங்கள் உடனடியாக டைப்பிங்குள்ளே போய் கற்றுக்கிட்டு அது வந்து அதை நீங்கள் அடிப்படையாக வச்சு உள்ளே போகிற வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ட தமிழ் டைப்பிங்கோ அல்லது இங்கிலீஷ் டைப்பிங்கோ இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமுக்குள்ளே நீங்கள் வந்து தமிழ் லோயரு இங்கிலீஷ் லோயர் முடிச்சிடலாம், அல்லது எதிலே உள்ள ஹையரும் லோயர் முடிச்சிடலாம். ஸோ அதன் அடிப்படையிலையும் நீங்கள் வந்து அரசு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா. அதேமாதிரி நீங்கள் சேலரியும் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பதவியிலே உங்களுக்கு அதிகமான சேலரி அப்படின்னு பார்க்கும்போது டைப்பிஸ்ட் பதவி, அதாவது வந்து டெக்னிக்கல் கேட்டகரியில் வரதுனால சேலரி வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதில் பதவி உயர்வும் ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ இது மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்கு தயார் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தால் டைப்பிங்கும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக கற்றுக்கோங்க. ஸோ இது இல்லாமல் குரூப் ஃபோர் வேலைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போகிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து பிஎஸ்டிஎம்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான சான்றிதழ். ஸோ நீங்கள் வந்து தமிழ் வழியிலே வந்து உங்கள் உங்களோட பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கான சர்டிஃபிகேட் வாங்கணும். நீங்கள் பள்ளி கல்வி கல்லூரி கல்வி வந்து தமிழ் வழியில் முடிச்சிருக்கீங்கன்றது மட்டும் இல்லை, அதற்கான சான்றிதழ் உங்கள் கையில் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணும்போது அந்த சான்றிதழை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் தமிழ் வழியில் முடிச்சிருக்கீங்க அப்படின்றதுனாலே உங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீட்டில் நீங்கள் வந்து போயிட முடியாது. அதற்கான சான்றிதழை வாங்கி அந்த சான்றிதழை நீங்கள் விண்ணப்பிக்கும் போதே ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணினீங்க அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு அடிப்படையிலையும் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐந்து மதிப்பெண்களோ பத்து மதிப்பெண்களோ குறைவாக இருந்தாலுமே அந்த பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு அடிப்படையில் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதேமாதிரி ஹையர் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவு வந்தப்போ டைப்பிங்கில் வந்து ஒரே மதிப்பெண், அதாவது டைப்பிங் வேலைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதி ஒரே மதி ஒரே மதிப்பெண் எடுத்த இரண்டு பேருக்கு வந்து ரேங்கிங் லிஸ்ட்டில் வந்து வித்தியாசம் இருக்கிறதா, அதாவது ஒருத்தர் வந்து ஆயிரக்கணக்கான ரேங்க் முன்னாடியும் ஒருத்தர் ஆயிரக்கணக்கான ரேங்க் பின்னாடி இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்தது. அதற்கு கொடுக்கப்பட்ட விளக்கம் என்ன அப்படின்னா, அந்த முன்னால் இருக்கக்கூடிய அந்த நபர் ஒரே மதிப்பெண் தான், ஆனால் அவர் அவர் வந்து ஆயிரக்கணக்கான மதிப்பெண் முன்னாடி இருக்கார். அவர் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே ஹையர் முடிச்சிருக்கிறதாவும் ஆயிரக்கணக்கான ரேங்க் பின்னால் இருந்தவர் வந்து தமிழில் வந்து அதாவது ஒரு லாங்குவேஜில் வந்து ஹையர் ஒரு லாங்குவேஜில் வந்து லோயர் முடிச்சிருக்கிறதாவும், ஸோ அதன் அடிப்படையில் அந்த வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படின்றப்போ நீங்கள் வந்து டைப்பிங் இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரெண்டுலேயுமே ஹையர் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதாவது உங்களுடைய தகுதி அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரேங்க் லிஸ்ட்டில் வந்து ஒரே மதிப்பெண் இருந்தாலுமே நீங்கள் வந்து முன்னே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயாராகும் போது அதுக்கு படிக்கிறது, மதிப்பெண் எடுக்கிறது இது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி பிஎஸ்டிஎம் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி கையில் வச்சுக்கிறது, டைப்பிங் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை கற்றுக்கிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வாங்குறது, ஸோ இது மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதாவது உங்களுடைய மதிப்பெண் மற்றும் உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிறது, இது ரெண்டையும் சைமல்டேனியஸாக, அதாவது ஒரே நேரத்தில் இது ரெண்டையுமே நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்த குரூப் ஃபோர் பத குரூப் ஃபோர் தேர்வு மூலமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஈஸியானது.
குறைந்தபட்சமாக நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வுக்கு வந்து டைப்பிங் வந்து இனிமேல் நீங்கள் கற்றுக்கிறதுக்கான நேரம் இல்லை. ஆனாலும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தமிழ் வழியில் படிச்சிருப்பீங்க, ஆனால் அது பற்றின உரிய ஆதாரம் உங்கள் கையில் இல்லை, அதை நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணல அப்படின்னா அந்த அடிப்படையில் உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கி அதையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் அப்லோட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு சில மதிப்பெண்கள் குறைவாக இருந்தாலுமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஸோ TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கு CUT OFF அப்படின்னா என்ன? ஸோ நம்ம வந்து எவ்வளோ ம மதிப்பெண்கள் எடுத்தால் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து எந்த அளவுக்கு உபயோகமானது, டைப்பிங் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குறைவாக மதிப்பெண் எடுத்தாலுமே எப்படி நம்ம உள்ளே போகலாம், இப்படி பல விஷயங்கள் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.